வெயில் வெளுத்து வாங்குது இல்ல?
ஆமா சார்.
குடுறா. ஏய், உங்க வண்டியில வாங்கடா.
டேய் வாங்கடா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஏ உட்கார் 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 உட்கார். என்ன ஆறுமுகம், நல்லா இருக்கியா?
ஐயா நல்லா இருக்கேன் ஐயா.
அப்புறம் பொண்ணு சீமந்தெல்லாம்
ஐயா தயவுல எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது ஐயா.
எல்லா புகழும் இறைவனுக்கே. பசங்க எல்லாம் சொல்லியிருப்பான்னு நம்புறேன்.
ஏய், நான் யாரு தெரியுமா உனக்கு? என் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா உனக்கு? இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ யாருன்னு கண்டுபிடிச்சு உன்னை என்கவுண்டர்ல போட்டு எல்லா மீடியாலயும் உன்னை நியூஸா வர வைக்கிறேன். பாக்குறியா? பாக்குறியா? ஆள் தெரியாம கை வச்சிருக்க நீ. ஏய்,
திட்னியா? சரி பரவாயில்ல, உன்னை யாருன்னு தெரிஞ்சா உன் பொண்ணை தூக்கி இருக்க. என்ன யாருன்னு தெரிஞ்சு ஆசைப்பட்டேன்னு வையேன். அடுத்து உன் பொண்ணு எங்க இருப்பான்னு சொல்ற, போய் பொறுக்கிட்டு போ.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
<laughs> இது பாயிண்ட். ஆ, நீ என்ன பண்ற, ஒரு பத்து கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டு நேரா ஹைகோர்ட்டுக்கு வந்துரு.
ஹைகோர்ட்டா?
ஆ, இந்தடா போன் அலோ பண்ண மாட்டாங்க, அதனாலதான் இயர்போனு போடுறேன்.
தாஸ் தாஸ் தாஸ்.
மயிலாட், இவர் கடத்தலில் ஈடுபட்டதற்கான எந்த விதமான ஆதாரமும் சமர்ப்பிக்கப்படாததால் இவர் ஒரு நிரபராதி என கூறி இவரை விடுதலை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Objection my lord.
நீங்க சொன்ன மாதிரியே ஹைகோர்ட் வந்துட்டேன் சார்.
அங்க கார் பார்க்கிங் இருக்கா?
ஆ, இருக்கு சார்.
அங்க செவன் ஜீரோ நைன் செவன் ஒரு கருப்பு கார் இருக்கும் பாரு.
ஆ, பார்த்துட்டேன் சார்.
ம், அது டிக்கில பணத்தை வச்சிரு.
ஓகே. பேகு கார்ல வச்சேன் சார்.
நன்றி. நீ உன் கார்ல வீட்டுக்கு போ.
அப்ப என் பொண்ணு?
நீ வீட்டுக்கு போ, வருவா. ம்,
மயிலாட், இந்த வழக்கின் சாதக பாதகங்களை அலசி பார்க்க எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுகிறது. ஆகையால் எங்களுக்கு ஒரு வாய்தா கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என் தலை எழுத்து.
ம்?
இந்த வழக்கு விசாரணையை வருகிற பதினாறாம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறேன்.
வாய்தா வாங்கிட்டல, வெளியே வா. ஏய்,
அண்ணா.
கார் எடுத்து போய் ஷெட்ல விட்டு அந்த பொண்ணை அவன் அப்பட்ட அமைச்சிரு.
ஓகேண்ணா.
இந்த வக்கீல நம்புறதுக்கு நானே வக்கீலுக்கு படிச்சிருக்கலாம் போல இருக்க. ஏயா அந்த ஜட்ஜிக்கு பொண்ணு இருக்கு, போதுமே.
ஆ, இருக்கு சார்.
சார் உங்க போன்.
ஆ, போன் வேணுயா. அப்புறம் என்ன கிளம்புறது? ஆ ஆ.
Okay sir.